கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மீனவர் சமுதாயத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் நம்முடைய மீனவர் அணி செயலாளர் அருமை அண்ணன் ஏ ஜோசப் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு மீனவர் நல வாரிய தலைவர் பதவியை அளித்திருக்கிறார்கள். நம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திருக்கிறார்கள். அண்ணன் என்னிடம் தெரிவித்தார். தலைவரை பார்த்து நன்றி சொல்வதற்காக நானும் உடனே இங்கிருந்து புறப்பட்டு அவரோடு சென்று தலைவருக்கு நன்றி தெரிவித்தோம். உண்மையிலே திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் முதன் முதலாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் எனக்கரிய 1996இல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மீனவ சமுதாயத்தை சார்ந்த அருமையண்ணன் இரா பெர்னார்டு அவர்களுக்கு குளச்சல் தொகுதியிலே ஒதுக்கி அவரை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி அழகு பார்த்தார்கள் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு மீனவர் பிரதிநிதித்துவம் இல்லை என்ற குறை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து கொண்டே இருந்தது. அந்த நிலைமையை மாற்றி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திலே இருப்பார், மீனவர் நல வாரிய தலைவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வர வேண்டும் என்ற எண்ணத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் ajstalin அவர்களுக்கு இந்த பொறுப்பை வழங்கி இருக்கிறார்கள் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்க மாவட்டத்திலேயே இவரை நடத்திடக்கூடாது. அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், தமிழ்நாடு முழுக்க சுற்றி வருவதற்காக. நீலேஷ் மேல வாங்க. தமிழ்நாடு முழுக்க சுற்றி வருவதற்காக ஒரு வாய்ப்பினை மீனவ சமுதாயத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம் கழக தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த மீனவ மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று அண்ணன் உங்கள் பிரதிநிதியாக ajstalin அவர்களை மீனவ நல வாரியத்தின் தலைவராக தலைவர் அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அவர் பல்லாண்டு வாழ்ந்து இந்த மீனவ மக்களுக்கும் இந்த குமரி மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று வாழ்த்தி முதன் முதலாக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் சால்வை அறிவிக்கிறேன்.
நல்ல ஒரு பொறுப்பை வழங்க வேண்டும் என்ற வகையிலே அருமையான இந்த தமிழ்நாடு மீனவர் நல வாரியத்தினுடைய தலைவராக இன்றைக்கு வீற்றிருக்கின்ற அருமை அண்ணன் ஜோசப் ஸ்டாலின் அவர்களே,
அருமை அண்ணன் ajstalin அவர்களுக்கு வாழ்த்து மற்றும் பாராட்டு கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாகர்கோவில் மாநகரத்தினுடைய மேயருமான
நான் முதலில் நன்றி உரை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். காலஞ்சென்ற கலைஞர் ஐயா அவர்கள் தான் முதலில் நன்றி உரையை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த நலவாரியத்தை உருவாக்குகிறது 2007 காலஞ்சென்ற கலைஞர் ஐயா கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட நலவாரியம் இது. இப்படிப்பட்ட ஒரு நலவாரியம் அன்று உருவாக்கப்படவில்லை என்றால் இன்று எனக்கு இந்த பொறுப்பு கிடைத்திருக்காது. எனவே கலைஞர் ஐயா அவர்களுக்கு முதல் என்னுடைய நன்றியை, கோடான கோட நன்றியை எங்கள் மீனவ மக்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் முதலில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்தியாவில் எந்த அரசாங்கமே நடத்துறது கிடையாது. தலைவர் மட்டும்தான் ராமேஸ்வரத்தில் கடந்த ஆண்டு மீனவருக்கு ஒரு தனி மாநாடை நடத்தி மீனவ மக்கள் மத்தியில் அவ்வளவு ஒரு இடத்தை தலைவர் பிடிச்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த அரசாங்கமே மீனவருக்கும் ஒரு மாநாடு நடத்துனது கிடையாது.
நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட 6 தொகுதி. இந்த 6 தொகுதியில 5 தொகுதி மீனவர்கள் எந்த அரசியல் கட்சியை சார்ந்த ஓட்டு போடுறாங்களோ அந்த தொகுதியில 5 சட்டசபை தொகுதி வெற்றி பெற வேண்டிய அளவுக்கு மீனவருடைய ஓட்டு வங்கி இருக்கிறதை யாரும் மறுக்க முடியாது. தலைவர் இந்த பொறுப்பை கொடுத்த நம்ம நன்றி கடனாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதிகளும் இந்த மீனவர் மக்கள் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும். அதுதான் நாம் தலைவருக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன். அப்படிப்பட்ட வருங்காலத்தில் 6 தொகுதியும் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று தலைவருக்கு காணிக்கை கொடுப்பது மீனவ மக்களுடைய கடமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த மாவட்ட செயலாளருக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நகர செயலாளர்களுக்கும் முக்கியமாக நகர செயலாளர் ஆனந்தன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.